கண்களை சிமிட்டி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் அக்னி வீரன். இரவு நேரங்களில் நடமாடுவதாக நம்பப்படும் மதுரை வீரன் சுவாமி. சிக்கல் மற்றும் PORAVACHERRY மக்களுக்கு காவல் தெய்வமாக நிற்கும் PORAVACHERRY Mariamman தெய்வம்.
பிரமிச்சு போகிற அளவுக்கு ஒத்துழைப்பு PORAVACHERRY மக்களும் சரி, வெளியூர் வெளியூர் வாசிகளும் சரி.
சரிங்க சரிங்க.
பக்தர்கள் வணங்கும் பொழுது அவர்களுடன் உரையாடுவது போல் அமைக்கப்பட்டிருக்கும் பெரியநாயகி சிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இது கட்டி முடிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால்
இது ரொம்ப வருஷமா போராடி அதுக்கு பிறகு தான் கோயில் வந்ததுங்கிறாங்க, அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம் சார், பதிமூணு வருஷம்.
சரி சார்.
போகிறவங்க திருச்சி, திண்டுக்கல் இந்த பகுதியில் இருந்தால் வேளாங்கண்ணிக்கு அதிகமாக வருவாங்க.
ஆமாம்.
அவங்க பார்க்கிங் வசதி கொஞ்சம் ஓரமாக இருக்குன்னு இங்கே நிப்பாட்டி.
கிட்டத்தட்ட இது வந்து அரசாங்கத்தினுடைய கோயிலாக இருந்தாலும் எங்களுடைய ஒத்துழைப்பும் மக்களோட ஒத்துழைப்பும் பெரிய நன்கொடையை பெற்று.
ஆ ஹெச்ஆர்என்சில கண்ட்ரோல்ல இருந்தாலும் கூட அந்த ஊர் மக்களுடைய சிறப்பான
சமூகத்தால் கைவிடப்பட்டோருக்கு துணையாக நிற்கும் வீரப்ப சுவாமி. எந்த திசையில் நின்றாலும் மூலஸ்தான அம்பாளை வணங்குவதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்ட கட்டுமானம். வாருங்கள், PORAVACHERRY Mariamman கோவில் ஆலயத்திற்குள் செல்வோம்.
திருவாரூரிலிருந்து வரும் சாலை இது. இது நேரே நாகை செல்லும் சாலை. இந்த திருவாரூர் வந்து நாகை செல்லும் சாலையில் வலதுபுறமாக சற்று திரும்பினால் சிக்கலுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் ஒரு ஆலயம் தான் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயம். PORAVACHERRY Mariamman கோயில தான் நிற்கிறோம். உள்ள போய் ஒவ்வொரு சன்னதிகளையும் நாம் காண்போம். அந்த நீங்க ஆட்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடியே இடதுபுறமாக அமைந்திருக்கும் அக்னி வீரன் அப்படிங்கிறவர் அதுதான். இவர்தான் அக்னி வீரன் அப்படிங்கிறவர் தான். இவர்கிட்ட அனுமதி வாங்கித்தான் உள்ளே செல்ல வேண்டும் என்பது போல அமைத்திருக்கிறார்கள். இந்த சிலையில ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்கள் ஒரு அது வந்து ரேடியம் இருக்கும். அது அது இரவு நேரத்தில் வந்து அந்த கண்ணை வந்து எப்படி கேட்டீங்கன்னா ஒளிரும் தன்மையுடன் அமைக்கப்பட்ட ஒரு சிலை. மிக ஒரு அற்புதமான ஒரு சிலை, ஒரு விக்கிரகம். இதுதான் அக்னி வீரன். முதலில் இந்த முத்து மாரியம்மன் கோவிலுக்கு உள்ளே செல்லும் பொழுது இடப்புறம் உள்ள இந்த இறைவனை வணங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. கோவிலுடைய மிகப்பு இதுதாங்க. நீங்க உள்ள நுழைந்தவுடன் அந்த ஆட்சியிலிருந்து உள்ள வந்த உடனே நம்ம பார்க்கறது வெளியிலிருந்தே அம்பாளை தரிசிக்கலாம். அருள்மிகு முத்து மாரியம்மனை நாம் வெளியிலிருந்தே தரிசிக்கலாம். நம்ம இடப்புறத்துல ஒரு முருகப்பெருமான், அதுமாதிரி வலப்புறத்துல ஒரு விநாயகர் பெருமானுடைய படம் மிக அழகாக ஒரு சிற்பம் போல வச்சிருக்கிறாங்க. உள்ள ஒரு ஃபேன்சியா, அதே சமயத்துல ஒரு ஆன்சியன்ஸ் மாறாம அப்படி அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம் இது. வலப்புறத்தில் ஒரு குளம், அது மாதிரி இந்த கோவிலுக்கும் பின்புறத்திலும் ஒரு குளம் உள்ளது. அது ஒரு குளம் தெரிகிறது அல்லவா, பார்க்குற பார்த்தீங்களா? இது குளக்கரை விநாயகர்.
அரச மரமும் வேப்ப மரமும்.
அரசும் வேம்பும் அமர்ந்திருக்கும் அது தல விருட்சம். ஆலயத்தினுடைய ஒரு திருமண மண்டபம் அப்படிங்கிறாங்க. அதாவது திருமண மண்டபம் இல்ல, திருமணம் போல அந்த வைபவங்கள், சின்ன சின்ன வைபவங்கள்லாம் இங்க அழகா செய்யலாம். நீங்க உள்ள போயிட்டு அங்க இறைவனை வணங்கிட்டு நீங்க அப்படியே வந்தாலும் இந்த மண்டபத்துக்கு வரலாம். இல்லைன்னா இந்த கோ இந்த மண்டபத்துக்கு இந்த விழாவுக்கு வர்றவங்க நேரா இப்படியே இந்த மண்டபத்துக்கு போகலாங்கிற மாதிரியான ஒரு ஒரு சௌகரியமா செஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க அபிஷேக ஆராதனை நடக்கும்போது இங்க நேரில் பார்க்க இயலவில்லை என்றால் இந்த நிலைக்கண்ணாடி எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எல்லா ஆலயத்திலையும் இருக்கிற நிலைக்கண்ணாடி. அதெல்லாம் நிலைக்கண்ணாடி மூணு இடத்துல வச்சிருக்காங்க. அப்ப இங்க நிக்கிற பக்தர்கள் இங்கிருந்து அம்பாலை நேரில் பார்க்கலாம். கூட்டத்தில் வந்து அப்படியே முண்டி அடிச்சுக்கிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கண்ணிலேருந்து நீங்க அந்த மூல விக்கிரகத்துல நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை வந்து அந்த நேராக உள்ள நிலைக்கண்ணாடியிலும் பார்க்கலாம். இந்த இடதுபுறத்தில் நிலைக்கண்ணாடி வைத்திருக்கிறார்கள். அதே போல மற்றொரு நிலைக்கண்ணாடி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலைக்கண்ணாடியில தான் பார்க்கலாம். நீங்க உதாரணத்துக்கு இங்க நிக்கிறீங்கன்னா இங்க இருந்து நீங்க அந்த மூல விக்கிரகத்தை நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு செய்தி.
கோவிலின் சிறப்பு என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இது கட்டி முடிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் தற்காலத்தில் ஒரு ஒரு என்ன ஒரு வருடம்தான் ஆகிறது இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டு. இதற்கு முன்பு
இது ரொம்ப வருஷமா போராடி அதுக்கு பிறகு தான் அந்த கோயில் வந்ததுங்கிறாங்க. அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம் சார்.
சரி சார்,
பதிமூணு வருஷத்துக்கு மேலேருந்து ஆரம்பித்ததுலேருந்து சரியாக தடைப்பட்டு தடைப்பட்டு வந்தது.
சரிங்க. ஆஹா,
அதுக்கப்புறம் தான் ராஜா கையில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
ராஜாங்கிறவர் இந்த ஊருக்காரரு.
ஆ அவர் அப்போ வந்தது.
ஆ, அவர் வந்து அவர் ட்ரஸ்டி அவர். சரிங்க,
வந்ததுலேருந்து மூணு வருஷத்தில் கட கடன்னு முடித்து கும்பாபிஷேகமும் பண்ணியாச்சு சார்.
சரி. ஓஹோ, சரி.
அடுத்தது ஒரு திருவிழாவும் பண்ணியாச்சு இந்த வருஷம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவ்வளோ அழகான ஒரு பொலிவான ஒரு கோவில் அமைச்சிருக்கிறீங்க.
சிறு கூரையாக இருந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். எங்கள் ஊர் மக்களை விசாரிக்கும் பொழுது மிக பழமையான ஒரு ஏதோ ஒரு பழைய மாரியம்மன் கோவில் என்ற ஒரு ஸ்டாப்பிங் உண்டு
ஓட்ட மாரியம்மன் கோயில் ஸ்டாப்பிங்னா அந்த இடத்துல பஸ் நிற்கும்.
நிற்கும் அவங்க சொல்லுவாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதான் எழுபது எழுபத்தஞ்சு ரேஞ்சில் அப்படி இருந்த கோயில் தான் இப்போ வந்து இவ்வளோ பொலிவாக அந்த அமைஞ்சிருக்குது இப்போ இந்த கோயில்.
அப்போ வந்து ராமன் ராமன் எஸ்ஆர்எஸ் பஸ்ஸு போடுறது டைம் அது. அப்போ ஆமாம். அதுக்கு மாதிரி இடையில ஒரு சின்னதாக தான் கும்பாபிஷேகம் பண்ணது.
ஓஹோ ஹோ.
இந்த இடத்தில், இந்த பொருள் வைத்த சேரிக்கு. அது அப்பொழுது அந்த அளவுக்கு ஒரு பிரபலம் இல்லாத கோவில் இருந்தாலும் கூட செடில் போன்ற உற்சவங்கள் எல்லாம் அதற்கு முன்பெல்லாம் நடந்தன. இருப்பினும் இப்பொழுது தான் இந்த கோவில் முழுமையாக புதிதாக கட்டி முடிக்கப்பட்டது. இதை கட்டி முடிப்பதற்கு பொருள் உதவி செய்தவர்கள் இந்த ஊர் மக்கள். இது ஹெச்ஆர்என்ஸ் கண்ட்ரோலில் இருந்தாலும் கூட இந்த ஊர் மக்களின் பொருள் செலவில் தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டது என்கின்றார்கள்.
ஹெச்ஆர்என்சில் கண்ட்ரோலில் இருந்தாலும் கூட அந்த ஊர் மக்களுடைய சிறப்பான ஒரு பங்களிப்பின் காரணத்தினால இது இந்த கோயில் இப்படி நீங்களே நிர்வகிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்ன? ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ அவங்க உங்களுடைய செயல்பாடை பார்த்துட்டு பரவாயில்ல, நல்லா திருப்தியாக செயல்படுத்திட்டீங்கன்னு அவங்களுக்கே ஒரு.
ஓ ஓஹோ.
இதில் மாடஸ்துபிகள் நிறைய, இந்த பிராமி, அந்த மாதிரி நவ கன்னிகைகள், அந்த சப்த கன்னிகைகள், துர்கை அம்மன் போன்ற அனைத்துக்கும் உள்ள எல்லா கோவில்களும் அமை அமைத்திருப்பது போல இங்கு அமைத்திருக்கிறார்கள். அதுபோல் காத்தவராயனுக்காக தனியாக ஒரு சந்நிதி அமைத்திருக்கிறார்கள். அங்கே ஆரியமாலா, கருப்பழகி, சொ தொட்டி கட்டி சின்னான் என்ற இந்த இது நான் பார்த்து கொண்டிருப்பது. அதுபோல் இங்கு உள்ள பொம்மைகள் எல்லாம் மிகவும் ஒரு பணி தெரிந்த ஒரு ஸ்தபதியால் அமைக்கப்பட்ட ஒரு பொம்மைகள் இதெல்லாம் என்கின்றார்கள். இதுதான் பெரிய நாயகி அம்மன். இந்த ஆலயத்தில் உள்ள பிரதான தெய்வம் மாரியம்மனின் அக்காள் என்பார்கள், அவர் மூத்த சகோதரி என்பார்கள் புராண இதிகாசங்களில். இதுபோல் இது மதுரை வீரன், மதுரை வீரன் இரண்டு சமேதங்களுடன் காட்சியளிக்கும் ஒரு அற்புத காட்சி இது. இது இது உபயதாரர்கள் இந்த சந்நிதியை தனியாக செதுக்கியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தில் உள்ள அனைத்து சந்நிதிகளையும் நமக்கு சுற்றி காண்பித்தவர், அத்துடன் அல்லாத விளக்கம் அளித்தவர் பரஞ்சோதி என்பவர். பரஞ்சோதி என்பவர் ஒரு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர். இவர் உள்ளூர்காரர். இந்த இந்த ஊர் பிரமுகர் அவர். இவர் வந்து மிக ஒரு பக்திமான். இந்த கோவிலை பற்றி மிக ஒரு பக்தி சுரூபத்துடன் நம்மிடம் சொல்லும் பொழுது நமக்கு உடம்பு சிலிர்த்தது. இந்த மாரியம்மன் கோவில் அமைவதற்கு நாங்கள் பட்ட பாடு அவ்வளவு. இது நிறைய மக்கள் இங்கு பெயரையும் குறிப்பிட்டார். சிங்காரவேலு என்று ஒருவர் இருந்தாராம். அதற்கு இதற்கு முன்பு அவர் இந்த பஞ்சாயத்து தலைவராக இருக்கும் பொழுது அரும்பாடுபட்டிருக்கிறார். தற்பொழுது ராஜா என்பவர் தான் தற்பொழுது இப்பொழுது நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கோவில் அமைப்பதற்கு மிகவும் ஒரு அதாவது பொருளுதவி பலரும் செய்திருந்தாலும் கூட, ஊர் மக்களின் ஒத்துழைப்பு நிறைய இருந்தாலும் கூட, அதை முன்னின்று நடத்துபவர் ராஜா. அதுபோல் சிங்காரவேலு எப்படி அவரும் இந்த கோவிலுக்கு நிறைய ஒத்துழைப்பு அளித்திருக்கின்றார். அதுபோல் ஊர் பெருமக்கள் நிறைய, அவர் நிறைய நபர்களுடைய பெயர்களை எல்லாம் சொன்னார் நமக்கு. மழை நீர் தேங்காத அளவிற்கு அது அது மழை நீர் சேகரிப்புக்காக இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியை அவர் சொன்னார்.
இந்த கோவிலில் ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு இது இது ஒரு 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 சன்னி சன்னிதானம். அதாவது ஒரு இங்க பாருங்க, இது ஒரு சந்நிதி. இது நம்ம முன்னாடியே பார்த்தது தான் காத்தவராயன் சந்நிதி. இந்த காத்தவராயன் சந்நிதிக்கு உள்ள ஒருவேளை அபிஷேகம் இந்த மாதிரி ஆராதனைகள் நடக்குதுன்னா அந்த அபிஷேக தண்ணீர்லாம் இதுல வந்துட்டு அதுல நேராக அப்படியே பேசேஜ் வச்சிருக்காங்க. இது எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நேராக அங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துக்கு போயிடுது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. அது எல்லா கோயிலையும் கூட இதை கடைப்பிடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். அது மாதிரி எல்லா சன்னதிகளுக்கும் வச்சிருக்காங்கிறது ஒரு மிக பெரிய சிறப்பு. இங்க பாருங்க, இது இன்னொரு சன்னதி. இந்த சன்னதியிலும் இது என்ன சன்னதி அப்படிங்கிறத நான் பார்த்துருவோம். இப்போ இது பாருங்களேன், இது வந்து காளி அம்மன் சன்னதி. இது இப்போ இந்த காளியம்மன் சன்னதிக்கு உள்ள இந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்றாங்க அப்படின்னா அந்த தண்ணீரை எதுவும் ஒரு எந்த விதத்துல கொஞ்சம் கூட ஒரு வேஸ்ட் பண்ணாம இது வழியே வந்துடுது. அப்படியே இந்த பேசேஜ் வழியே போயிட்டு நேரே அங்கே போயிட்டு அங்கேயிருந்து ஒரு பேசேஜ் வச்சு குளத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இது மாதிரி இந்த ரெண்டு சன்னதிக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லா சன்னதிகளுக்கும் வச்சிருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான செய்தி. இது இது எல்லா ஆலயத்திலையும் இதை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்க ஆர்வம் காட்டி இந்த ஊர்ல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது இது பாத்தீங்கன்னா பெரிய நாயகி அம்மன். இந்த பெரிய நாயகி அம்மனை முன்னாடியே பார்த்தோம் நம்ம. இது இந்த பெரிய நாயகி அம்மன், அந்த அம்மனுக்கு வந்து அங்கே அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த விக்கிரகத்துக்கு இதே மாதிரி இதில் போகுது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இது கோவில் அப்படின்னாலே எல்லா இடத்துலையும் வந்து மேற்கூரை வந்து அப்படியே போர்த்தி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால ஒரு மேற்கூரை சில இடத்துல இருக்காது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மழை பெய்யுது அப்படின்னு வச்சுங்க, இந்த தண்ணி வந்து இந்த உள்ளரங்குக்குள் செல்லாமல் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மேடா ஒரு அமைச்சு. அதான் அப்போ இன்ஜினியரிங் ஒரு டெக்னாலஜி, அதாவது அவங்க ஒரு ஆர்கிடெக்ட் ஸ்டைல் வந்து அவங்க என்ன பண்ணாலும் கூட இந்த நிர்வாகிகள் வந்து நிறைய யோசனை கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு சொல்லலாம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
சார் வணக்கம் சார். ராஜா சார்.
சரி சார், நீங்கள் தான் அந்த கோயில்லாம் சிறப்பாக ரொம்ப, அதாவது எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் செஞ்சிருக்கீங்க, இருந்தாலும் கூட ஒரு பொறுப்பு எடுத்து செஞ்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
சரிங்க சரிங்க சார். இது எத்தனை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கட்டப்பட்ட கோயில் இது?
ஆமாம் சார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இது அடிக்கல் நாட்டி அந்த மண்டப வேலைங்கள்லாம் பல தரப்புக்கு முன்னிலையில் செய்ய ஆரம்பிச்சு, சில தடங்கள் காரணம் ஃபைனான்சியலு, பாக்கி நல்லது கெட்டது ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி தடப்பட்டு தடப்பட்டு நின்று போணுச்சு.
சரிங்க சரிங்க. ஆமாம் சரிங்க.
பிறகு இப்போ வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மக்களோட ஒத்துழைப்போட எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் வந்து மிகுந்த ஒத்துழைப்பு.
ஒத்துழைப்பு. ம். ஓஹோ.
மிகுந்த ஒத்துழைப்புனா ஒரு பிரமிச்சு போகிற அளவுக்கு ஒத்துழைப்பு. PORAVACHERRY மக்களும் சரி, வெளியூர் வெளியூர் வாசிகளும் சரி, அவங்களுடைய ஒத்துழைப்போட கிட்டத்தட்ட இது வந்து அரசாங்கத்தினுடைய கோயிலாக இருந்தாலும் எங்களுடைய உல ஒத்துழைப்பும் மக்களோட ஒத்துழைப்பும் பெரிய நன்கொடையை பெற்று கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்க்கு அளவுக்கு நன்கொடையால் அந்த கோயில் உருவாக்கப்பட்டது.
சரிங்க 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 சார். ஆ ஆ ஓ, இவ்வளோ பெரிய ஒரு இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார்?
எனக்கு எனக்கு சாதாரணமாகவே எந்த வேலைகள் எப்படி செஞ்சாலும் எந்த வேலைகள் செஞ்சாலும் சாதாரணமாகவே நான் வந்து கொஞ்சம் ஆர்வமாக எல்லா விஷயத்துலையும் செய்கிறது வந்து அது வந்து PORAVACHERRY பொதுமக்களுக்கு தெரியும்.
ஆ எனக்கு சரிங்க சார்.
அந்த வகையில் இப்போ நான் தற்போது வந்து புரவச்சேரியுடைய அந்தரப்பட்டை புரவச்சேரியுடைய ஒன்றிய கவுன்சிலராக இருக்கேன்.
ஓ
அதனுடைய நிதியிலையும் கவர்மெண்டுடைய அரசாங்கத்துடைய நிதியையும் பெற்று இந்த ரோடு பல காலமாக கடந்த ரோடை வீணா போன ரோடையும் தளத்தையும் அமைச்சு கொடுத்தேன்.
ஆஹா ஆஹா
அதுக்கு கோயில் பணி இல்லாமல் கோயில் பணி இல்லாமல் பொதுப்பணியாக இந்த சாலையும் அமைச்சு கொடுத்தேன்.
கோவில் பணி எல்லாமே ஊரில் உள்ள மற்ற பணிகள். ஆஹா
அது கோயிலுக்கு வாசல் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இது வந்து எல்லாருடைய மிகுந்த ஒத்துழைப்பு.
ஓ சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது சொல்கிறேன்.
எழுபத்தி ரெண்டுல தான் நடந்துச்சு.
ஆமாம், அதுக்கு பிறகு தான் அப்படியே கோயில் போட்டு இது பண்ணியாச்சு. இது ஆமாம், திருவிழா நடந்துச்சு சார்.
எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு இப்போ தானே வந்திருக்கு.
ஆனால் திருவிழா வந்து என்னென்ன ஒரு பதினஞ்சு வருஷம்
சரிங்க சரிங்க சரிங்க. எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு இல்லையா, பழைய கோயிலையும் இப்போ உள்ள கோயிலையும் பார்க்கும்போது.
இப்போ வந்து எங்கேயோ போயிட்டு சார் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து சின்ன கோயில் தான் சார்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணி கல்யாண மண்டபம் மட்டுமே இருக்குது விடாது.
உங்கள் பேர் சார்?
ஏம்பது கணேசன்.
நல்ல நல்லது சார். ஐயாவுக்கு வணக்கம் சார். நீங்கள் ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு வந்து ட்ரஸ்டியாக இருந்து இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறாங்க. உங்கள் பேர் சார்?
என் பேர் முருகையா முருகையா பிள்ளை.
Murugaiya Pillai. Very good. நீங்கள் தான் அந்த சமுதாயத்தில் இருந்து தான், ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் இல்லை எல்லாருமே? எல்லாரும் வணங்குறாங்க.
எல்லாரும்.
சரி, முக்கியமான செய்தி
அவங்க மோசம்.
இதான் உங்களுக்கு மூலஸ்தானம், மூல விக்கிரகம் இருக்கும் இடம். நிறைய பார்த்தது மாரியம்மன். அங்கேயும் கூட ஒரு அபிஷேக தண்ணீர் அப்படி உள்ள போயிட்டு அந்த தண்ணி அவங்க வேஸ்ட் பண்ணல.
லைன் லைன் போகுது.
அந்த ஒரு லைன் போகுது, அப்படியே போயிட்டு அதே பாசேஜா அந்த குளத்துக்கு போயிடுது. அந்த குளம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த கோவிலுக்கும் மேற்கு புறத்தில் தான் அந்த குளம் உள்ளது. ஆக ஒரு சொட்டு நீரை கூட அவங்க இந்த இதில் வந்து யாரும் வேஸ்ட் பண்ணல. இதான் குளம் உங்களுக்கு. இந்த குளம் இங்கேருந்தே பார்க்கலாம் பாருங்க. இது குளம். இந்த குளத்துக்கு வந்து தண்ணி போயிடுது அப்படிங்கிற மிகப்பெரிய சிறப்பு. அதுமாதிரி இங்கேயும் கூட உங்களுக்கு எந்த ஒரு சன்னதிக்கும் சன்னதியிலும் அபிஷேகம். இது என்ன சன்னதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே பார்த்து சக்தி விநாயகர், சக்தி விநாயகர் சன்னதி. இந்த சக்தி விநாயகர் சன்னதிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது, அதாவது இந்த இறைவனுக்கு எங்கே இந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த தண்ணீர் வீணடிக்கப்படுவதில்லை, நேராக குளத்திற்கு செல்கிறது என்பது ஒரு விஞ்ஞானபூர்வமாக செய்திருக்கிறார்கள். யாகம் இங்கே தான். இந்த யாக குண்டம் இது. இந்த சிம்ம வாகனம் எதிரே பலிபீடம், அதோடு மிக ஒரு ஆஸ்தான ஒரு கொலை, அந்த ஃப்ளாக், அதாவது கொடிமரம், அதுதான் அது. ஒரு மிக அற்புதமான ஒரு தூய்மையான ஒரு அழகான ஒரு ஆலயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ நெடுங்காலத்திய கோயிலாக இருந்தாலும் இப்பொழுதும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அவங்களுடைய கைங்கரியத்தில் இப்போ இருக்கும் கோவில் அது. இது ஹெச்ஆர்என்சில் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட ஊர் மக்களினுடைய ஒரு பராமரிப்பில் இருப்பதனால் இந்த கோவில் மிகவும் பொலிவுற்று விளங்குகிறது அப்படிங்கிறாங்க இந்த ஊர் மக்கள். திருவாரூரிலிருந்து நாகை மார்க்கம் செல்லும் சாலையில் போகிற பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வர்றவங்க, நாகூருக்கு வருவாங்க.
இந்த இடத்துல ஒரு ஆட்சி இருக்கே, இப்படி ஒரு கோயில் இருக்கே அப்படின்னு நிறுத்தி இங்கே வழிபடுறதாக இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க.
வெளியில் போகிறவங்க திருச்சி, திண்டுக்கல் இந்த பகுதியில இருந்தால் வேளாங்கண்ணிக்கு அதிகமாக வருவாங்க.
ஆமாம்.
அவங்க பார்க்கிங் வசதி இங்கே ஓரமாக இருக்குன்னு இங்கே நிப்பாட்டி இவங்க இப்போ சாப்பிட்டுட்டு இங்கே பார்த்துட்டு சுற்றி அப்படியே வந்து கலைநயத்தெல்லாம் வந்து மேலே அப்படியே அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஓஹோ ஓஹோ, இந்த பொம்மை வேலைப்பாடுகள் அதெல்லாம்.
அதே எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ஆமாம், ஆஹா, நம்ம இப்படியெல்லாம் வேலை செஞ்சுருக்கோம்னு எங்களுக்கு ஒரு அவங்க பார்வையே எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ஓஹோ ஹோ. எங்கள் ஊரில் இந்த மக்கள் எல்லா மக்களும் சேர்ந்து செய்கிறாங்க, இல்லை ஒரு இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் அப்படியா?
இல்லை இல்லை, அதெல்லாம் சமுதாயத்துக்குனாக கிடையாது, பொதுவாக.
ஆ ஆ இது அம்பாளின் அருள். இப்படி ஒரு சிறப்பான மிக பொலிவான ஒரு ஆலயம் இந்த நாகை மாவட்டத்தில் சிக்கலுக்கு அருகாமையில் புகழ்பெற்ற சிக்கல் முருகன் கோவிலுக்கு அருகாமையில் அங்கிருந்து கிழக்கே ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் உள்ளது இந்த கோவில்.
நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஆலயத்தில் நாம் பிறகு சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.